ரிஷபராசிக்கு margazhi மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். ரிஷபராசி அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன். அப்போ சுக்கிரனோட அம்சத்தோட தகுந்த மாதிரி அவங்க வந்து இந்த பர்ஃப்யூம் பண்ணிக்கிறது, நல்ல ஆடைகளை உடுத்திக்கிறது, எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, கலகலப்பாக பேசுகிறது, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் சரி இதையெல்லாம் அவங்க சரியாக கடைபிடிச்சாங்கனாலே ஓரளவு மனதில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மகிழ்ச்சி ஏற்பட தொடங்கும். அதனால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சுத்தமாகவும் சுகாதாரமும் அடுத்தவர்கள் வந்து பார்க்குறதுக்கு பார்வைக்கு பிடிக்கிற அளவுக்கு முதல்ல தன்னை மாற்றிக்கணும். இதுதான் அவங்களோட ரகசியம். இந்த ரிஷபராசிக்கு margazhi மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ராசிநாதனான சுக்கிரன் 7ஆம் இடத்துலேருந்து இந்த மாதம் வந்து தொடங்குது. கலத்திர காரகனான சுக்கிரன் 7ஆம் இடத்துலேருந்து மாதம் தொடங்குனா இந்த மாதம் நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதனால் அவ்வளோ தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை. கூடவே புதன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அதனால் 2ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் உரிய புதன். அடுத்தது பார்க்கும்போது 1ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரிய சுக்கிரன். இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த மாதத்தை வந்து தொடங்கி வைக்குது. மாதம் தொடங்கி இந்த 2 வாரங்களுக்குள்ளாவே பார்த்திங்கன்னா புதனும் சுக்கிரனும் தனுசு ராசிக்கு மூவ் ஆனால் கூட இந்த இடத்தை பொறுத்தவரையில் மாதத்தோட தொடக்கம் வந்து பார்த்திங்கன்னா புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதனால கண்டிப்பாக வந்து பணப்பிரச்சனைகள் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும். மாதத்தோட தொடக்கத்தில் கிடைக்குதா பின்னாடி கிடைக்குதான்னு தெரியாது. நெருக்கடிகள் கடுமையாக இருக்க தான் செய்யும். margazhi மாதத்தை பொறுத்தவரை எல்லா ராசிகளுக்கும் நெருக்கடி இருக்கும். ஏன்னா சூரியன் செவ்வாய் சனி தொடர்புங்கிறதுனால. அதையும் தாண்டி பார்த்திங்கன்னா தேவையான பணம் கண்டிப்பாக வந்து தீரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது சுக்கிரன் வந்து ராசி அதிபதி, 2ஆம் வீட்டுக்குரிய கிரகம் அப்படின்னு பார்க்கும்போது புதன். அப்போ எந்த இடத்துல எப்படி பண்ணால் நமக்கு தேவையான வருவாய் கிடைக்கணும்னு உங்கள் மனசு எங்கே சிந்திக்குதோ அந்த திசையை நோக்கி பயணித்தாலே தேவையான பணம் வந்து சேர்ந்துடும். அடுத்தது பார்த்திங்கன்னா புதனும் சுக்கிரனும் பொதுவாக சேர்ந்துருந்துன்னா அது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இது ரெண்டுமே 7ஆம் இடத்துலேருந்து தொடங்குறதுனால மனைவி விஷயத்தில் சில மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நமக்கு வந்து சேருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரிஷபராசியை பொறுத்தவரை மாதத்தோட பிற்பகுதி சற்று நெருக்கடியாக இருந்தால் கூட மாதத்தோட தொடக்கத்திலேயே இந்த மாதிரி புதனும் சுக்கிரனும் சேர்ந்து 7ஆம் இடத்தில் இருப்பது நல்ல பலனை தான் கொடுக்குங்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் பெரிதும் இருக்காது. அடுத்து பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு இருக்குது. பொதுவாக வந்து 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது என்னதான் சிறப்பு அப்படின்னு பார்த்தா கூட குரு வந்து வக்கரகதியில் இருக்கிறதுனால பணத்தை திரட்டுவதற்காக நம்ம போடக்கூடிய திட்டங்கள்லாம் பெரிய அளவுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கூட அதுக்குன்னு வந்து பணத்துக்கு பெரிய அளவுக்கு தடையும் ஏற்படாதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இங்கே இன்னொரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கும்போது குரு வந்து 8ஆம் அதிபதி, இன்னொரு பக்கம் 11ஆம் அதிபதி ராசிக்குங்கிறதுனால 8ங்கிறது ஒரு நெருக்கடியை கொடுத்து ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், 11ங்கிறது லாபத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ 8க்கும் 11க்கும் உரிய கிரகம் குரு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து அது வந்து வக்ரகதியில் இருக்கிறதுனால நம்ம நினச்ச நேரத்துக்கு நினைத்த வேகத்துக்கு நாம் திரட்டக்கூடிய பொருள் வந்து நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது இருந்தாலும் கண்டிப்பாக தடைகளை ஏற்படுத்தி மன உளைச்சலை கொடுக்க மாட்டாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிற வரைக்கும் தான் இது போன்ற ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் இருந்துகிட்டு இருக்குங்கிறதுனால பெரிய அளவுக்கு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து பார்க்கும்போது 4ஆம் இடத்தில் கேது இருக்குது. பொதுவாக 4ஆம் இடத்துல கேது இருக்குன்னா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் தொடர்ந்து நமக்கு இருந்துகிட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். உண்மையிலே இருக்கோ இல்லையோ, ஏதோ உடம்புக்குள்ளே ஏதோ வயிறு கோளாறு பண்ணுதோ, உடம்பு கோளாறு பண்ணுதோ, தலைவலியோ கண்ணு வலியோ ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தால் கூட பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னா கூட உங்களுக்கு இது வந்து சரிப்படாது அப்படின்னு தோணுச்சுன்னா உடனே மருத்துவர் அணுகி பார்த்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் நெகட்டிவான தாட்ஸை மனசில் வச்சுக்கக்கூடாது. அடுத்தது பார்த்திங்கன்னா வீடு கட்டுற விஷயங்களுக்கு ஏதாவது செலவாகும். வீடில் ஏதாவது மாடிஃபிகேஷன் பண்ணுற செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் வாகனத்தை மாற்றக்கூடிய செலவு அல்லது வாகனத்துக்கு ஆகக்கூடிய செலவுகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை பெருசாக எடுத்துக்கக்கூடாது. இந்த சின்ன சின்ன செலவுகளை பண்ணும்போது என்னாச்சுன்னா நமக்கு இன்னொரு பக்கம் பார்த்துக்கொள்ள ஒரு மருத்துவ செலவுகளை எல்லாம் இது கொஞ்சம் கட் பண்ணிடும். இதுதான் வந்து 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு செய்யக்கூடிய வேலையாக இருக்குது. அடுத்தது பார்க்கும்போது 7ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்குது. அது வந்து என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குங்கிறத முதல்ல பார்த்துட்டோங்கிறனால இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ராசிக்கு 8ஆம் இடம். ராசிக்கு 8ஆம் இடம்ங்கிறது 2-3 விஷயமா எடுக்கலாம். அது வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்கறது, நெருக்கடியை கொடுக்கறது, அவமானத்தை கொடுக்கறது, இன்னும் சில இடையூறுகளை கொடுக்கறது அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்கும்போது அந்த இடத்துல 4ஆம் அதிபதி சூரியனும் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா ராசிக்கு 7ஆம் அதிபதி செவ்வாயும் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறது நல்ல பலனை கொடுக்குமா அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் 12ஆம் அதிபதியான செவ்வாய், இன்னொரு பக்கம் 7ஆம் அதிபதியான செவ்வாய். அப்போ 7க்கும் 12க்குரிய செவ்வாய், 4ஆம் இடத்துக்குரிய சூரியன், இந்த ரெண்டு கிரகமும் சேர்ந்து 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. 8ஆம் இடத்துல போய் ரெண்டு நெருப்பு கிரகங்கள் உட்கார்றது அவ்வளோ சிறப்பை கொடுக்குமா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக சிறப்பை கொடுக்காது. 8ங்கிறது பார்த்திங்கன்னா மனைவி வழியில் சில நெருக்கடிகள் வரலாம், செலவுகள் வரலாம்ங்கிறது முக்கியம். ஏன்னா கண்டிப்பாக வந்து தான் தீரணும். ஏன்னா 7ஆம் அதிபதி போய் 8ல் உட்காரும்போது அதை சனியும் குருவும் பார்க்கறதுனால தான் சொல்கிறோம். பொதுவாக 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல உட்காரும்போது மனைவியால் வருவாய் தான் கிடைக்கும், நண்பர்களால் நமக்கு ஏதாவது வருவாய் வாய்ப்புகள் கண்டுபிடித்து கொடுக்கப்படும் அப்படின்னு இருந்தால் கூட இந்த இடத்துல ரெண்டு நெருப்பு கிரகம் ஒன்றா சேர்ந்து உட்காரும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால கண்டிப்பாக சின்ன சின்ன ஜீரண கோளாறுகள் வந்தால் கூட சாப்பிட்ற சாப்பாடு வந்து நமக்கு ஒத்துக்காமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட அதை உடனுக்குடன் தீர்த்துக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அடுத்தது பார்க்கும்போது இந்த சுக்கிரன் வந்து அடுத்த சில நாட்களில் மாதம் தொடங்கி ஒரு 10 நாள் 12 நாளுக்குள்ளார சுக்கிரன் வந்து பார்க்கும்போது அவரும் 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் புதனும் 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. இப்போ ஏற்கனவே 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனும் 8ஆம் இடத்துக்கு வந்துடுறாங்க.
8ஆம் இடத்துல ஏற்கனவே சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இந்த 4 கிரகத்தை சனி 10ஆம் பார்வையாக பார்க்குது. இங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் 4ஆம் பார்வையாக சனியை பார்க்குது. இன்னொரு பக்கம் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 7ஆம் பார்வையாக இந்த 4 கிரகத்தையும் சேர்த்து பார்க்குது. அப்போ 8ஆம் இடத்தில் 4 கிரகம் சேர்ந்து இருக்கும்போது 8ஆம் இடம்ங்கிறது ஒரு வகையில் முக்கியமாக மறைவிடம் அப்படின்னு பார்க்கணும். அதில் பார்க்கும்போது 2 நெருப்பு கிரகம் உட்காந்துருக்கு, 2 சுப கிரகம் உட்காந்துருக்கு. அப்போ 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதாவது நம்ம என்ன முடிவு எடுக்கிறதுங்கிறது தெரியாமல் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா கடுமையான பண நெருக்கடி இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி அடுத்தது மாறி வந்துடும். எப்படி பார்த்தாலும் கூட 8ஆம் இடம்ங்கிறது நாம் வந்து தேவையில்லாத சில விஷயங்களில் முயற்சி செய்து எந்த நெருக்கடிக்கும் ஆளாக வேண்டாம்ங்கிறதுனால மார்கழி மாதம் வரை ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய முடிவுகள் எதுவும் எடுக்கக்கூடாது. வழக்கமாக சாப்பிட்ற சாப்பாடை மட்டும் சாப்பிடுங்க. வேறு எதுலையாவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணலாம், புது முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு லாக் ஆகிடக்கூடாது. ஏன்னா இந்த 4 கிரகங்களும் 8ஆம் இடத்துல இருக்கிறது 4 விதமான சிக்கலை கொடுக்கும். ஒரு பக்கம் குரு பார்த்தால் கூட இன்னொரு பக்கம் சனியும் பார்க்கறதுனால இந்த மாற்றங்கள் வந்து மாறி மாறி வரும். அதே போல் ஒரு நெருக்கடிகள் வருதுன்னு பார்த்துட்டு அதில் ரொம்ப மனத்து உளைச்சலுக்கு ஆராயி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்செட் ஆகிடக்கூடாது. அதுவும் வந்து மாறிடும் அப்படிங்கிற ஒரு நிலையை எடுத்துக்கணும். எப்படி இருந்தால் கூட ஜனவரி மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே தான், அதாவது தை மாதம் வரைக்கும் வந்து எல்லா ராசிகளுக்கும் ஒரு நெருக்கடி இருக்கும். கண்டிப்பாக ரிஷப ராசிக்கும் நெருக்கடி இருக்க தான் செய்யும். ஆனால் எல்லாவற்றையும் கடந்து 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்குது. என்ன கிரகங்கள் இருந்தால் கூட சரி, 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிரனுக்கும் பார்த்தீங்கன்னா குரு பார்வை கிடைக்குது, இன்னொரு பக்கம் சனி பார்வை கிடைக்குது. அதனால் சுக்கிரனுக்கு 2 பார்வையுமே சுப பார்வைங்கிறதுனால 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதனால் என்னதான் நெருக்கடிகள் வந்தாலும் என்னதான் சிக்கல்கள் வந்தாலும் தேவைக்கேற்ற பணம் எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னு தெரியாமல் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மலைப்பாம்பை வந்து நம்ம ஒரு உதாரணமாக எடுப்போம் இல்லையா? மலைப்பாம்பு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து டெய்லியெலாம் உணவு கிடைக்காது. என்றைக்காவது ஒரு உணவு கிடைச்சிரும். அதை என்ன பண்ணிவிடும், மொத்தமாக சாப்பிட்டுச்சுன்னா அடுத்த 10 நாளைக்கு சாப்பிடாத அளவுக்கு இருக்குல்ல. அது மாதிரி தேவைகள்லாம் உடனுக்குடன் நிறைவேறாட்டி கூட திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தொகை வரும். அதை வச்சுட்டு பழைய செலவுகளை முடிச்சுக்கணும். எதிர்கால திட்டத்துக்கு அடுத்த ஒரு வாரம் 10 நாளைக்கு சேர்த்து முடிவு பண்ணிக்கணும், தவிர அன்றைக்கே செலவு பண்ணிடக்கூடாது. இதுதான் வந்து ரிஷபராசிக்கு இந்த மாதம் வந்து கவனமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான சப்ஜெக்டு. அடுத்ததாக பார்க்கும்போது ராசிக்கு 9க்கும் 10க்கும் உரிய கிரகமான சனி வந்து 11ஆம் இடத்துல இருக்குது. 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப சிறப்பு என்றாலும் கூட இந்த செவ்வாய் வந்து தனுசுலேருந்து 4ஆம் பார்வையாக சனியை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் ஏதோ பிரேக் ஆன மாதிரியே தொடர்ந்து போயிட்டே இருக்கும் இல்லையா? அதனால தான் சொல்கிறது, ஏற்கனவே வந்து எல்லா ராசிக்கும் சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் மார்கழி மாதம் முழுக்க நரசிம்மர் வழிபாடு செய்வது தான் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் அதிலேருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த வழிபாடுகள் சற்று கை கொடுக்குங்கிறதுனால ஆரம்பிக்கிறோம். மாதத்தோட தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் புதனும் சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேணுகோபால சாமி எங்கே இருக்குன்னு பார்த்து புதன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டாலும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தெரியும். ரிஷபராசியை பொறுத்தவரையில் பணம் தேவையான பணம் வரும். அது ரெகுலராக வராது, திடீர்னு ஒரு தடவை வரும். அந்த செலவுகளை வச்சு தான் எல்லாத்தையும் பார்த்துக்கணும். மார்கழி மாதத்தை கடந்து தை மாதம் பிறக்கும்போது எல்லா ராசிகளையும் போல் தை பிறந்தால் வழி பிறப்புங்கிறத ஒரு முடிவு மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. இந்த மாதத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேணாம். அதே போல் புது முயற்சிகளையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது. என்ன நேயர்களே, ரிஷபராசிக்கு மார்கழி மாத பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். மிதுன ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.